நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. ரொம்ப நாள் இடைவெளி ஆயிட்டு இப்போ சமீபத்தில் வந்து நம்ம தீர்க்கதரிசியை குறித்து கருத்துரை பட்டியலில் வினா எழுப்பிய இந்த ஆஸ்டின் கிருபா, அதாவதுங்க இந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா போலிகளை அம்பலப்படுத்துகிறேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சமூக ஆர்வத்தோட ஒரு பொதுநல தொண்டோட நிறைய பேர் வராங்க யூடியூப்பில். ஆனால் வந்து போலி பெந்தகோஸ்தேவை வெளிப்படுத்துகிறீங்க, அதெல்லாம் சரி. ஆனால் அங்கே இங்கேயே கையை வச்சு கடைசியில் எங்கள் தலைவருடைய வந்து கையை வைக்கிறீங்க. எங்கள் தலைவரில் அவர் உலகத்துக்கே யார் ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் தேவனால் அனுப்பப்பட்ட நிரூபிக்கப்பட்ட தீர்க்கதரிசி. ஆக அவர் மேலே வந்து கையை வைக்கிறீங்க. என்னன்னு நாங்களும் இயேசுவை தான் வந்து நம்புகிறோம். இப்போ நாங்கள் மட்டும் அப்புறம் யாரை நம்புகிறோம்? இதெல்லாம் இதுங்களுக்கு ஒரு பொழப்பே இல்லாமல் இப்படி வந்து பார்த்தீங்கன்னா போலி பெந்தகோஸ்தேவை அம்பலப்படுத்துறீங்க, ஒரு நியாயம் இருக்குது. சரி, நீங்கள் வந்து இயேசுவன்னா நேரில் பார்த்தீங்களா? இயேசு கூட இருந்தீங்களா? அவர் 3 வருஷம் ஊழியம் செஞ்சப்போ அவரை நேரில் பார்த்துட்டு நம்புறீங்களா? கிடையாதுல்ல. அவரை குறித்து அவருடைய அப்போஸ்தலர்கள் எழுதியிருக்கிற இந்த வேத வசனத்தை வாசித்து தான் நீங்கள் அதையுமே வந்து ஏற்றுக்கிறீங்களா ஒழிய இயேசுவை நேரில் நீங்கள் பார்க்கல. அவர் என்ன அற்புதம் அடையாளம் செஞ்சதையும் நீங்கள் பார்க்கல. ஆனால் சும்மா வாய் சவிடால் வந்து நாங்கள் இயேசு இயேசு வந்துட்டு இயேசு என்ன சொன்னார் அதெல்லாம் செய்கிறீங்களா நீங்கள்? அதெல்லாம் நம்ம பரிசோதிச்சு பார்ப்போமா? அப்போஸ்தலர் 2:38 ஞானஸ்நானம் வந்து அதுதான் வந்து அப்போஸ்தலர் கடைப்பிடிச்சிருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் வந்து கடைப்பிடிக்கிறீங்களா? ராப்போஜனம் வந்து ராத்திரி தான் அனுசரிச்சிருக்காங்க. ஒருவருக்கு ஒருவர் கால்களை கழுவுனாங்க, அதெல்லாம் கடைப்பிடிக்கிறீங்களா? வந்து திருத்துவத்தை எதிர்த்தால் மட்டும் ஆஸ்டின் கிருபா வந்து நீங்கள் வந்து சரியான ஆளாகிட மாட்டீங்க. அதனால தெரிஞ்சுக்கங்க முதல்ல, சரிங்களா? அப்போ பிரன்ஹாம் வந்து 7ஆம் தூதனாக எலியாவாக மல்கியா 4:6 எழுதப்பட்டபடி உலகம் முழுக்க நிரூபிக்க அற்புத அடையாளங்களோடு அவரை வந்து தேவன் நிரூபிக்கிறார். அவருக்கு சாட்சி கொடுத்ததெல்லாம் பெரிய பெரிய ஆளுங்க. ஆக நீங்கள் வந்து சும்மா விளையாட்டு புள்ளத்தனமாக வந்து அந்த கிறுக்கு பைய ஒருத்தன் ஜோசுவான்னு ஒருத்தன் போட்டுக்கிட்டு இருக்கான் பாருங்க. 2 பேர் வானவில் கும்பல் மாதிரி 2 பேராக தான் போடுவாங்க காணொலி. யாரும் தெரியுதுன்னு நினைக்கிறேன் நான் சொல்கிறது. அவன் அந்த பன்னி பயல்களை அப்படி தான் தீர்க்கதரிசியை வந்து மட்டமாக பேசுகிறது. நாய்கள் எங்கெல்லாம் என்ன உங்களால் வந்து உபயோகம் மக்களுக்குன்னு நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியலை. போலி பெந்தகோஸ்தேவை அம்பலப்படுத்துறீங்க, அவ்வளோதான். அதுக்கு மேலே நீங்கள் என்ன செஞ்சிட்டீங்க? ஏதேன் தோட்டத்தில் என்ன நடந்துச்சு? சாதாரண ஆப்பிள் சாப்பிட்டதுக்கு தான் இவ்வளோ பெரிய சாபமா? அதை குறித்து உங்களுக்கு தெரியுமா ஏதாவது?
வெளிப்படுத்தின சுவிசேஷத்தில் யோவான் வந்து ஒருத்தர் காலில் விழுங்க, உன்னையும் போல உன்னோட சகோதரரோட கூட நான் ஒரு ஊழியக்காரன்னு சொல்கிறாரு. அந்த மனுஷன் காலில் போய் யோவான் விழுந்து வணங்குறாரு, வணங்கும்படி விழுந்து வணங்குறாரு. 60 வருஷம் இயேசுவை மட்டுமே வணங்கணும், இயேசுக்காக ஊழியம் செய்கிறாரு. அந்த யோவான் போய் அந்த நபர் காலில் விழுந்து வணங்குறாரு. அப்போ யோவானே விழுந்து அந்த மாதிரி தவறு செய்தாருன்னா அப்போ இப்போ நாங்கள் செய்ய வாய்ப்பு இல்லையா? அதனால் என்ன பேசணும்னு யோசித்து பேசணும். வசனங்கள் எல்லாம் தெரியாமல் சும்மா பிரன்ஹாம் வந்து மனுஷன்தான், ஆமாம், யார் இல்லைன்னா இயேசுவே வந்து மனுஷன்தான். அவர் சொல்கிறார், நான் அல்ல, எனக்குள் வாசமாக இருக்கிற பிதானவர் தான் இந்த காரியங்களை செய்கிறார், அவர் இல்லாமல் என்னால் ஒன்றுமே செய்ய முடியாதுங்கிறார். அவரே 30 வயசுக்கு பிறகு தான் அற்புத அடையாளம் செய்கிறார். அப்போ இயேசுவை வணங்க மாட்டீங்களா? அப்போ பிரன்ஹாம் வந்து இயேசு கிடையாது, அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. மனுஷன் மனுஷன் மனுஷன்னா ஏன் மனுஷன் மூலமாக தானே தேவன் வந்து அற்புத அடையாளம் செஞ்சார், இயேசுவை குறித்து அறிவித்தார். அப்போ பவுல் மூலமாக அறிவித்தார், பேதுரு மூலமாக அறிவித்தார். இந்த கடைசி காலத்தில் பிரன்ஹாம் மூலமாக அறிவித்தார். பிரன்ஹாம் நாமத்தில் ஜெபிக்கிறது தவறு. நாங்கள் அதை யார்கிட்டையும் சொல்கிறதில்ல. சில பேர் அந்த யோவான் செஞ்ச காரியம் மாதிரி செய்கிறாங்க. யோவான் எப்படி அதை வந்து செஞ்சாரோ அது மாதிரி செய்கிறாங்க. அங்கே முதல்ல அவர் தீர்க்கதரிசியா எலியா தீர்க்கதரிசி அப்படிங்கிற காரியத்தை விவிலியத்துலேருந்து பாருங்க. ஆஸ்டின் கிருபா முதல்ல அதுக்கு வாங்க. முதல்ல அடிப்படைக்கு ஆப்பிள் சாப்பிட்டாங்க, ஆரஞ்சு சாப்பிட்டாங்கன்னு சொல்லி எதை இந்த இடத்துல நடந்த தவறை வந்து குழப்பி விட்டுக்கிட்டு இருக்கீங்க. அதுலேருந்தே உங்களுக்கு வெளிப்பாடு இல்லை. அதெல்லாம் வெளிப்பாடெல்லாம் வந்து உலகம் முழுக்க வெளிப்படுத்தியவர் தான் பிரன்ஹாம். புரியுதுங்களா? அற்புத அடையாளத்தோட இயேசு செய்த அற்புதத்தை விட இரட்டை மடங்கு செய்திருக்காருங்க. தேவன் அவரை உறுதிப்படுத்தியிருக்காருங்க. அவருடைய உபதேசம் இந்த உபதேசம் தவறு அப்படின்னு உங்களுக்கு முடிஞ்சால் நீங்கள் வந்து குற்றச்சாட்டு வைங்க, நாங்கள் அதுக்கு பதில் சொல்கிறோம். உங்களை மாதிரி நிறைய பேர் விழிப்புணர்வு பைத்தியங்கள், நீங்களே முதல்ல விழிப்புணர்வு போலி பைத்தியங்கள். இவர் படத்தை போட்டு இவரை கள்ள தீர்க்கதரிசி, அந்த தீர்க்கதரிசி, இது இதுன்னு என்ன வேணால் குற்றச்சாட்டு வைங்க, எனக்கு மகிழ்ச்சி. நீங்கள் இப்படி செய்ய செய்ய விளம்பரம் எங்களுக்கு கிடைக்கும், நான் பதில் சொல்லுவேன். உட்கார்ந்து இருக்கிற அவங்கள குறித்து எனக்கு தேவையில்லை. இந்த செய்தியில் நிறைய பேர் தண்டமாக உட்காந்துருக்குறாங்க, நான் அவங்கள குறை சொல்கிறதுக்கு கூட நான் வந்து எனக்கு தகுதி இல்லாத நிலைமையில் இருக்கிறேன். அதனால் என்னால் முடிஞ்சது நான் வந்து போராடுவேன். நீங்கள் சொல்லுங்கள், பதில் என்னான்னு போடுங்க. என்ன ஏதேன் தோட்டத்தில் என்ன நடந்துச்சு? ஆரஞ்சு சாப்பிட்டாங்களா, ஆப்பிள் சாப்பிட்டாங்களா? இல்லை அப்போஸ்தலர் 2:38 நீங்கள் கடைபிடிக்கிறீங்களா? சபையே வந்து வீடு தான் சொல்கிறீங்க. ஏங்க 500 பேரை வீட்டில் கூட்ட முடியுமாங்க? என்னங்க பேசிகிட்டு இருக்கீங்க? ஏதோ விழிப்புணர்வுன்னு சொல்லிட்டு லூசு பைத்தியம் மாதிரி. அது மார்ட்டின் லூத்தர் எப்படி அற்புத அடையாளம் தேவன் பயன்படுத்தினார், வெஸ்லி எப்படி பயன்படுத்தினார், அவங்க வரலாறுலாம் முதல்ல படிச்சிடுவாங்க. வந்து கட்டடம் கட்டுறவங்க எல்லாம் பைத்தியம்னா போலி பெந்தகோஸ்தே பைத்தியம், திருட்டு பயலுக்கா, அதெல்லாம் சரிதான். இங்கே வந்து அங்கே சுற்றி இங்கே சுற்றி உண்மையான காரியத்தை தொடக்கூடாது.
வீட்டில் வந்து வெளிப்படையாக சொல்லப்போனால் மனைவிட்ட புருஷன் என்ன செய்வான், இந்த காரியங்கள் எல்லாமே செய்கிறோம். அங்கே வந்து தேவன் வந்து 24 மணி நேரமும் வந்து அவர் உலா வர்றதுக்கு சரியாக இருக்குமா அந்த இடம்? அப்போ வந்து ஒரு சூழ்நிலை நிமித்தமாக அப்போஸ்தலர்கள் இருந்தப்போ வீடு புதுசாக அங்கெல்லாம் கட்ட முடியாத சபை, அந்த நெருக்கடியில் வீட்டில் ஆராதிச்சாங்க. அதுக்கு பிறகு தேவனுடைய எழுப்புதல் நடந்த பிறகு அவர் அப்போஸ்தலர் நிறைய சபையை வந்து ஏற்படுத்தி மூப்பர்களை நியமித்தேன்னு வசனம் இருக்குது. அதெல்லாம் பாருங்கள், முதல்ல வாசிங்க. ஆக அங்கே இஸ்ரவேலில் கெடுபிடி, புதுசாக யாருங்க ஆலயம் கட்டக்கூடாதுபடிக்கு, அதனால் அவங்க வீட்டில் ஆராதிச்சாங்க. அது வேற கதை. அப்போ இவ்வளோ பெரிய Martin Luther, Wesley, Irenaeus, Columbus, இவங்க இவ்வளோ பேரையும் நீங்கள் குற்றப்படுத்துகிற மாதிரி சும்மா அழுக்கு புழுக்கு மாதிரி எங்கே அடையாளம் தெரியாமல் இருந்துக்கிட்டு இப்படி ஆளாளுக்கு யூடியூப்பில் போட்டு இப்படி மக்களை குழப்பிட்டு இருந்தா இதெல்லாம் எந்த வகையில் நியாயம்? முதல்ல கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். நீங்கள் முதல்ல கடைபிடிக்கிறீங்க அப்போஸ்தலர் 2:38, சரியான ஞானஸ்நானம், ஒரே ஞானஸ்நானம், அதை நீங்கள் முதல்ல கடைபிடிக்கிறீங்களா? அதுக்கு முதல்ல பதிலை சொல்லுங்கள். நீங்கள் அடுத்து வந்து பிரன்ஹாம் என்ன, அவர் கள்ள தீர்க்கதரிசியா நல்ல தீர்க்கதரிசியான்னு ஏன்னா நீங்களாம் ஏற்றுக்கணும்னு அவசியம் கிடையாது. வசனத்தை, ஒவ்வொரு வசனத்தையும் தேவனுடைய வசனத்தை யார் கீழ்ப்படுகிறானோ அவன் ஏற்றுக்கிட்டா போதும். முதல்ல அப்போஸ்தலர் 2:38 நீங்கள் ஏற்றுக்கிட்டு கீழ்ப்படுகிறீங்களா? அதுக்கு பதில் சொல்லுங்கள்.